வணக்கம் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன் நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன் நாங்கள் ஆன்லைன் மூலியமாக மாதம் மாதம் ஃப்ரீ கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம் அதில் உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம் அதை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு நடக்கணும்னாலும் நம்ம விரும்பின வாழ்க்கை நமக்கு அமையணுன்னாலும் நம்மளோட மனோசக்தி அதிகமாக இருக்கணும் நமக்கு மனோசக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் வந்தாலும் அந்த தடைகள்லாம் தகர்த்தெறிஞ்சு தெரிஞ்சு விரும்பின மாதிரியான வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியும் இன்னைக்கு நம்ம மனோசக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிய பயிற்சியும் நம்ம பார்க்க போகிறோம் நம்மளோட மனதை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவிக்கும் போது அதோட ஆற்றல் அதிகமாகும் உதாரணத்துக்கு நம்ம ஒரு தீக்குச்சியை சூரிய ஒளியில காட்டினோம்னா அந்த தீக்குச்சி ஒன்றும் ஆகாது அப்படியே இருக்கும் ஆனால் ஒரு பூத கண்ணாடி வழியாக சூரிய ஒளியை அந்த தீக்குச்சி மேல நம்ம செலுத்தும் போது அதே சூரிய ஒளியோட ஆற்றல் குவிக்கப்பட்டு திணிவு அதிகரிச்சு அந்த தீக்குச்சியை வந்து எரிய வைக்கும் அதே மாதிரிதான் நம்மளோட மனதை ஒரு இடத்துல குவிச்சு குவிச்சு பழக்கணும்னா நம்மளோட மனோ சக்தி அதிகமாகும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணம் சீக்கிரமா நிறைவேறும் அதுக்கான பயிற்சி தான் இது ஹனுமனை வந்து சனி பகவானால கூட பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க ஹனுமன் அப்படின்னா நம்மளோட மனம் நம்மளோட மனம் வலிமையா இருந்துச்சுன்னா நம்மளை யார்னாலையும் எதுவும் செய்ய முடியாது எந்த வித மோசமான சூழ்நிலை வந்தாலும் அந்த மோசமான சூழ்நிலையால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு பயிற்சி இருக்குது அந்த பயிற்சியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் இந்த வீடியோவோட எண்ட்லிங் கொடுக்குறோம் அந்த பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக பலன் கிடைக்கும் இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் அமைதியான மனநிலையில உட்காந்துக்கோங்க உங்களோட ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி சின்முத்தரை வச்சுக்கிட்டு கண்களை மெதுவாக மூடிக்கோங்க கண்களை மெதுவாக மூடிக்கிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கண்கள் மேலேயே கவனம் இருக்கட்டும் அதுக்கப்புறம் ஸ்ட்ரீனில் சக்தி சக்கரா தெரியுது அதோட நடுமையத்தை பாருங்கள் கண் இமைக்காமல் ஒரு முப்பது நொடி அந்த படத்தையே பாருங்கள் அந்த படத்தோட நடுமையம் தான் உங்களுக்கு தெரியணும் வேறு எதுவும் தெரியக்கூடாது இந்த மாதிரி கண் இமைக்காமல் ஒரு முப்பது நொடி பாருங்கள் முப்பது நொடி பார்த்ததுக்கப்புறம் மெதுவாக கண்களை மூடிக்கோங்க கண்களை மூடிய நிலையிலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க அந்த வேண்டுதல் நடக்கிற மாதிரி பாவனை பண்ணுங்க கற்பனை பண்ணுங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைச்சிங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிற மாதிரியும் நிறைய பணம் சம்பாதிக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்க சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் கற்பனை பண்ணுங்க நடக்கிற மாதிரி நினைங்க நினைச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி எனக்கு சீக்கிரமாக நடக்கணும் இந்த மாதிரியான வாழ்க்கையை நான் வாழணும் அந்த மாதிரியான சூழ்நிலை எனக்கு சீக்கிரமாக அமையணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க வேண்டதுக்கப்புறம் மெதுவாக கண்களை திறந்து மறுபடியும் இந்த சக்தி சக்கரவை பாருங்கள் சக்கரால் இருக்கக்கூடிய அந்த நடுமையத்தை மட்டும் பாருங்கள் முப்பது நொடிக்கு அப்புறம் மறுபடியும் கண்களை மூடி உங்களோட வேண்டுதலை நடக்கிற மாதிரி பாவனை பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க வேண்டி முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் கண்களை மெதுவாக திறந்து மறுபடியும் அந்த சக்தி சக்கரால் இருக்கக்கூடிய நடுமையத்தை ஒரு முப்பது நொடி பாருங்க முப்பது நொடி பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மெதுவாக கண்கள் மூடி உங்களோட ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனசுக்குள்ள கற்பனை பண்ணி நடக்கிற மாதிரி நினைங்க நினச்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான சூழ்நிலை எனக்கு சீக்கிரமா அமையணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க இந்த மாதிரி வேண்டி முடிச்சதுக்கு கண்கள் மூடிய நிலையிலேயே இருக்கட்டும் குருவுக்கு நன்றி சொல்லுங்க சித்தர்களுக்கு நன்றி சொல்லுங்க குரு கட்டையும் சித்தர்கள் கட்டையும் உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க இந்த பயிற்சி நீங்கள் எந்த நேரத்தில் வேணா செய்யலாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாவே உங்களுக்கு பலன் கிடைக்கும் பிரம்ம முகூர்த்தம் நேரம்ங்கிறது காலையில மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வரக்கூடிய நேரம் அந்த நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கான பலன் நமக்கு சீக்கிரமாவே கிடைக்கும் இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு பயிற்சி இருக்கு அந்த பயிற்சியை நீங்க முதல்ல செய்யுங்க செஞ்சதுக்கப்புறம் இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும் ஏன்னா அந்த முதல் பயிற்சி நீங்கள் செய்யும்போது உங்களோட உயிராற்றல் நிறைய மனிதர்களுக்குள்ளே போய் பதிவாகும் நம்மளோட உயிராற்றல் எவ்வளோ பேத்துக்குள்ளே போய் கலக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பவர் வந்து அதிகமாகும் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அதனால் அந்த முதல் பயிற்சியை கட்டாயம் செய்யுங்க செஞ்சதுக்கப்புறம் இந்த பயிற்சி செய்யுங்க அந்த முதல் பயிற்சியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் அதே மாதிரி இந்த வீடியோவோட எண்ட்லேயும் கொடுக்குறோம் அந்த பயிற்சியை முழுமையாக பார்த்துட்டு தினமும் செய்ங்க அதே மாதிரி அந்த பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு இந்த பயிற்சி செஞ்சு நீங்க ஏதாவது வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் சீக்கிரமா உங்களுக்கு நிறைவேறும் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்